உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு three D selfie dot com அழகான த்ரீ டி மினியேச்சர் டால்ஸ் பண்ணி தராங்க. Contact number seven nine triple zero six double zero two six.
Vijay sir படத்துக்கு இப்போ வந்து ட்ரெயின் டிக்கெட் மாதிரி தான், பத்து நிமிடங்களில் பொங்கலுக்கான டிக்கெட் விற்று தீர்ந்தது அப்படின்ற மாதிரி நீங்கள் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணி நாளைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணாலும் எல்லா டிக்கெட்டும் புக் ஆகிடும். இப்போ எல்லா திரையரங்களும் எந்த அளவு டிமாண்டுன்னா ரெண்டாயிரம் டிக்கெட் வேணும், மூவாயிரம் டிக்கெட் வேணும், ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கமான குரூப் வந்து கேட்டு
ஆனால் ஜெயிலருடைய வசூலை leo முறியடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருக்கு.
போட்டி இந்த எதுக்காக இந்த போட்டின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது தேவையில்லாத ஒரு போட்டின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இனிமே இண்டஸ்ட்ரின்றது ஒரு படம் பர்மனெண்ட்டாக இருக்க போகிறது இல்லை, ட்ராப் ஆக போகுது அப்படின்னு சன் பிக்சர்ஸ் டிசைட் பண்ணாங்க. வேணாம் வேணாம் டாடி அனௌன்ஸ் பண்ணி விட்டுருவோம், அட்லீஸ்ட் எல்லாரும் கப்சுப்னு ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அனௌன்ஸ் பண்ணி மொத்தமாக முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷூட் ஒன்று எடுத்து இல்லை ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி தான் அதை விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ரூமர் வரும்போது சன் பிக்சர்ஸ் தோணியிருக்கும், சரி எதுக்கு கன்ஃபியூஷன் அனௌன்ஸ் பண்ணி விட்டுருவோம், அப்புறமா நம்ம வந்து இப்போ வந்து ஃபஹத் ஃபாசில் எல்லாமே எல்லாமே ரூமராக தான் போயிட்டு இருக்க தவிர இன்னைக்கு வரையும் வந்து அர்ச்சனா கல்பாத்தி எதுவுமே ட்வீட் பண்ணல.
சார் ஒரு படி மேலே போய் இன்னொன்று சொன்னாங்க சார், தலை தோனி அவர்கள் வில்லன் நடிக்க
ஆ ஐயோ முடியல, என்னால் முடியலப்பா. இதுக்காக தனியாக ஒரு செக்ஷனே ஆரம்பிக்கணும் போல இருக்கு. நான் வந்து கம்ப்ளீட்டாக நோட் பண்ணிகிட்டே வரணும் போல இருக்கு, யாரெல்லாம் லிஸ்ட்டு யாரெல்லாம்
இந்த leo அப்படியே டிக்கெட்ஸ்லாம் விற்று தீர்ந்துடுச்சுருந்தீங்க. லண்டன்லலாம் பயங்கரமாக டிக்கெட் சேல் ஆகிருக்கே, இன்னும் இங்கே ஓப்பனே ஆகலை. ஆனால் அவ்வளோ பெரிய மார்க்கெட் வெளிநாடுகளில் விஜய் சாருக்கு இருக்குது இல்லையா? இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. அது வந்து நீங்கள் எல்லா நாடுகளையும் இருக்குது, நீங்கள் யூகே மட்டும் இல்லை, யூகேல வந்து ஒரு மார்க்கெட்டிங்காக அவங்க வந்து ப்ரொமோஷனாக அதை சொல்லிட்டு இருக்காங்க. பட் மீதி நாடுகள்லாம் ஏன் ஓப்பன் பண்ணல அதையும் கேட்கணும்ல நீங்கள், ஏன் மீதி நாடுகளில் ஓப்பன் ஆகல?
ஏன் சார்?
அது எப்படின்னா சென்சர் பண்ணாமல் ஒரு கண்டென்ட்டை வந்து யூஎஸ்ல வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து நீங்கள் சென்சர் சர்டிஃபிகேட் அனுப்பணும், நீங்கள் படம் சென்சர் ஆயிடுச்சுன்னு அனுப்பும்போது அங்கே புக்கிங் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா கண்டென்ட் வரணும், கண்டென்ட் வரணும், சென்சர் வரணும் அப்படின்னு தான் யூஎஸ்ல ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி தான் சிங்கப்பூரில், இதே மாதிரி தான் யூஏயில் படம் கண்டென்ட் வந்து சென்சர் ஆனால் தான் புக்கிங் ஆரம்பிப்பாங்க. யூகேல அது அப்படி தேவையில்லைன்றதுனால அவங்க வந்து புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க சென்சேஷனாக அதை சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் விஜய் சார் படத்தை பொறுத்தவரையும் என்னுடைய point of view very strong. நான் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சார் இப்படி நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், இது தேவையே இல்லைன்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா விஜய் சார் படத்துக்கு இப்போ வந்து ட்ரெயின் டிக்கெட் மாதிரி தான், பத்து நிமிடங்களில் பொங்கலுக்கான டிக்கெட் விற்று தீர்ந்தது அப்படின்ற மாதிரி நீங்கள் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணி நாளைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணாலும் எல்லா டிக்கெட்டும் புக் ஆகிடும். அவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆன்லைனில் புக்கிங் எப்போ ஓப்பன் ஆகணும். ஒன்றுமே நான் தமிழ்நாடு தியேட்டர்லாம் ஓப்பன் பண்ணிட்டுவேன், இன்றைக்கி ஓப்பன் பண்ணால் எல்லா தியேட்டரும் விற்றுரும். நான் சொல்றது ஆறு நாட்கள் இல்லை, ஒரு வாரத்துக்கு விற்றுரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இப்படியெல்லாம் பண்ணணும், ஏன்னா தேவையில்லாத ஒரு இஷ்யூ உருவாகும். நாளைக்கு ஏதாவது டிலே ஆச்சுனாலோ ஒரு ஷோ டிலே ஆனாலும் தேவையில்லாமல் ஆடியன்ஸ்க்கு பதில் சொல்ல வேண்டியிருக்குமேன்றதான் என்னுடைய point of view.
Okay sir, இங்கே அந்த டிக்கெட்டுகள் வெளிநாடுகளில் ஓகே, இன்னும் இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது நீங்களே சொன்னீங்க சில வினாடிகளில் விற்று தீரக்கூட வாய்ப்பு.
சில மணி நேரங்களில் எல்லா ஷோவும் வித்துரும், அதுதான் உண்மை.
அப்போ
ஏன்னா அது வந்து அந்த கிரேஸ் பயங்கரமாக இருக்குல்ல படத்துக்கு, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிஃப்ளெக்ட் ஆகும் உங்களுடைய புக்கிங்கில். நீங்கள் பார்க்க போகிறீங்க, டிக்கெட் கிடைக்காது, அதுதான் முக்கியம். இப்போ எல்லா திரையரங்களும் எந்த அளவு டிமாண்டுன்னா ரெண்டாயிரம் டிக்கெட் வேணும், மூவாயிரம் டிக்கெட் வேணும். ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கமான குரூப் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த நாலு டிக்கெட் அஞ்சு டிக்கெட்லாம் கிடையாது, ஒட்டுமொத்த ஸ்க்ரீனாக எங்களுக்கு வேணும்.
அது ஃபேன்ஸ், அது ஒரு குரூப்பாக வந்து கேட்குறாங்க, சார் எங்களுக்கு மொத்தமாக கொடுத்துருங்க, ஆயிரம் டிக்கெட் கொடுங்க, ரெண்டாயிரம் டிக்கெட்னா அதாவது ஐந்து நாட்கள் மொத்தமாக கொடுங்க, அவ்வளோ பேர் வந்து எங்களுடைய குரூப் கேட்குறாங்க அப்படின்னு வந்து பெரிய பெரிய திரையரங்கு காம்ப்ளெக்ஸில் அவ்வளோ டிமாண்ட் வந்துட்டு இருக்கு. அதாவது கார்ப்பரேட் புக்கிங் சொல்லுவாங்க, இது வந்து பாம்பேயில் நிறைய நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இங்கே நிறைய டிமாண்ட் leo படத்துக்கு வந்துட்டு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதுட்டு அவ்வளோ பேர் டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. So it be a record breaking opening தான். அதாவது ஒரு இந்த ஆறு நாட்கள் இருக்குல்ல, ஏன்னா வியாழக்கிழமை ஓப்பன் ஆகுது, டியூஸ்டே வரையும் ஹாலிடே, அதாவது மண்டே டியூஸ்டே ஹாலிடே வரும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு நாட்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓவர் நைட்டில் ஹவுஸ்ஃபுல்லாக போகுது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
ஓகே சார், ஒட்டுமொத்தமாக leo வந்து இவ்வளோ கோடிகளை தட்டி செல்லும் அப்படின்னு ஒரு ஒரு கணிப்பு இருக்கும் இல்லையா சார் உங்களுக்குள்ள?
இல்லை, அப்படி பண்ண முடியாது. என்னென்னா ஒரு ஆறு நாட்கள் வசூல் வந்து மொத்த வசூல் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அந்தளவு நம்மளால் இது பண்ண முடியாது. ஏன்னா லைஃப் டைம் வசூல்ன்றது வேறு. லைஃப் டைம் வசூல்னா ஒரு மூணு வாரங்களில் ஒரு படம் என்ன கலெக்ட் பண்ணுறது வந்து படத்தை பொறுத்து இருக்குது. படத்துக்கு எப்படிப்பட்ட டாக் வருது, எப்படி வந்து ஒரு இது வருது, அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும் எந்த அளவு இது கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆறு நாட்களில் இது டெஃபினட்டாக ஒரு நல்ல ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷன் பண்ணோம். ஆனால் எந்த அளவு கலெக்ட் பண்ணுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ ஜெயிலர் வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவு சஸ்டெயின் பேசிஸில் டெய்லி கலெக்ஷன் வந்து, அதாவது அபவுட் டுவெண்ட்டி க்ரோர் கலெக்ஷன்லாம் தமிழ்நாட்டில் யாருமே பார்க்கல. எவ்ரி டே இருபத்தொரு கோடி இருபத்தொரு கோடி பதினெட்டு கோடி அப்படின்னு ஒரு முதல் நாள் இருபத்தொரு இருபத்தெண்டு கோடி பண்ணுச்சுன்னா அடுத்த நாள் எவ்வளோ பண்ணான்னா பதினஞ்சு பதினாலு பண்ணும். ஆனால் இந்த படம் பதினெட்டு பண்ணுச்சு. அடுத்த நாள் திருப்பி இருபத்தொரு கோடி பண்ணுச்சு. இன்ஃபேக்ட் ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ஃபஸ்ட் டே இல்லை பெட்டர் தென் ஃபஸ்ட் டே அப்படின்னு நிறைய பேர் எல்லாமே சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ பெரிய வெற்றியை வந்து ஜெயிலர் படம் பண்ணியிருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது இல்லை. அந்த மாதிரி இந்த படத்துக்கு எப்படி அமையன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆனால் ஜெயிலருடைய வசூலை leo முறியடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருக்கே சார். அது
இது என்ன போட்டி, இந்த எதுக்காக இந்த போட்டின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது தேவையில்லாத ஒரு போட்டின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இனிமே இண்டஸ்ட்ரின்றது ஒரு படம் பர்மனெண்ட்டாக இருக்க போகிறதில்ல. விக்ரம் வந்து இண்டஸ்ட்ரிட்டாக மாறுது, உடனே வந்து அதை பொன்னியின் செல்வன் பீட் பண்ணுது, பொன்னியின் செல்வனை வந்து இப்போ வந்து ஜெயிலர் பீட் பண்ணுது, இப்போ ஜெயிலரை பீட் பண்ணதுக்கு leo வரலாம், leo பீட் பண்ணது திருப்பி ஒன் செவன்ட்டி ஒன் வரலாம், இப்படி இல்லைனா கமல் சாரோட இந்தியன் டூ வரலாம், இப்படி வரிசையாக படங்கள் வந்துட்டே இருக்கும்.
அடுத்து ஜெயிலர்
இல்லை thalapathy sixty eight இதை பீட் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து இது எதுக்காக வந்து இந்த போட்டியில் வேணும் அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து மூவிங் டார்கெட் மாதிரி தான். ஒரு ஒரு படமும் அடுத்த படத்தை வந்து பீட் பண்ணி போயிட்டு தான் இருக்கும் போது, அதனால் இதெல்லாம் வந்து எல்லாமே ஃபேன்ஸை வந்து உசுப்பேத்தி விடுற மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பொறுத்தவரையும் ஒவ்வொரு படமும் அடுத்த படத்தினுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். இனிமே இது வந்து மூவிங் டார்கெட்டாக இருக்குமே தவிர ஃபிக்ஸ் டார்கெட்டாக இருக்காது. ஃபிக்ஸ் டார்கெட்டுன்னு அர்த்தம் இதுதான் அல்டிமேட், இதை தாண்டி எந்த படம் பண்ணாதுன்றது தான் ஃபிக்ஸ் டார்கெட்.
இதுதான். ஆ
இனிமேல் அது கிடையாது, இது மூவிங் டார்கெட். ஸோ இன்னும் வரும் வரும் போயிட்டே இருக்கும்.
ஒன்று இருக்கும், அதை பிரேக் பண்ண இன்னொன்று வரும், இன்னொன்று வரும்.
அது எந்த படமாக இருக்கலாம், அது யாருடைய படமாக இருக்கலாம், depending on the audience response. Jailer வரதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய ரெக்கார்டு கிரியேட் பண்ணணும்னு சொல்லி? அதனால் இனிமேலாம் அந்த மாதிரிலாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த காம்படிட்டிவ் ஸ்பிரிட்டில் போக வேணாம். என்ன நடக்கும்னா அந்தந்த ஃபேன்ஸ் அதை பீட் பண்ண நினைப்பாங்க. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாம் எது எப்படியாவது நம்ம வந்து ஜெயிலர் ரெக்கார்டை பிரேக் பண்ண நினைக்கும் போது ரஜினி சார் ஃபேன்ஸ் சும்மா இருக்க போகிறது இல்லை. அவங்க ஒன் செவன்ட்டி ஒன் வரும்போதோ இல்லை அதுக்கு முன்னாடி வர தாச ஜானல் படத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்க பீட் பண்ண நினைப்பாங்க எது leo ரெக்கார்டை.
இல்லையோ, புரியுது சார்.
ஆனால் அடுத்ததாக வரப்போகிற சிக்ஸ்டி எயிட் ரெக்கார்டை வந்து சிக்ஸ்டி எயிட் ஃபேன்ஸ் நினைப்பாங்க, விஜய் சார் ஃபேன்ஸ் இதை வச்சு அதை ஒன் செவன்ட்டி பிரேக் பண்ண நினைப்பாங்க.
தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்று
ஸோ இது சினிமாவில் வந்து நல்லது தானே, ஆரோக்கியமான போட்டி போயிட்டே தான் இருக்குமே தவிர இதை பெஞ்ச் மார்க்கை வச்சுட்டு இதை அதை பீட் பண்ணணும்னு சொல்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாமல் உசுபேத்து விடுற ஒரு டாக்காக இருக்கும்.
போட்டிகள் இருப்பது பொறாமை போட்டியாக பார்க்காம ஆரோக்கியமான ஒரு போட்டியாக பார்த்தா
ஆரோக்கியமான ஒரு போட்டி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். Because it's gonna be a moving target.
புரியுது சார். இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்று இடையில ஒரு வார்த்தை சொன்னீங்க, சைலண்ட்டாக அந்த ரூமர் ஒரு நாள் போயிட்டு இருந்தது, ட்ராப் ஆகுது படம் அப்படின்ட்டு அடுத்த நாளே விட்டாங்க. என்ன மாதிரி ஒரு ஹைப் இருக்குன்னு
இந்த மாதிரி நீங்கள்லாம் நிறைய ரூமர்ஸ் பண்ணுறீங்க தான் அவங்க விட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ஊடகங்கள் என்ன பண்ணிட்டே இருந்தாங்க, கண்டினியூஸாக ஏதோ ஒன்று சொல்ல ஆரம்பிச்சாங்க. இல்லை இல்லை ஏதோ பிரச்சனை ட்ராப் ஆக போகுது அப்படின்னு சன் பிக்சர்ஸ் டிசைட் பண்ணாங்க, வேணாம் வேணாம் டேடி அனௌன்ஸ் பண்ணி விட்டுருவோம், அட்லீஸ்ட் எல்லாரும் கப்சுப்னு ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அனௌன்ஸ் பண்ணி மொத்தமாக முடிச்சிட்டாங்க. இனிமேல் யாரும் வாய் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தேவையில்லாமல் சி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹை ப்ரொஃபைல் இருக்குது. எவ்ரிடே முன்னாடி வந்து இவ்வளோ யூடியூப் சேனல் கிடையாது, முன்னாடி இவ்வளோ தொலைவு நியூஸ் கிடையாது. இப்போ என்னன்னா ஆளாளுக்கு நியூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணா அப்படின்னு என்ன வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆரம்பிக்க சொன்னால் ஏதாவது பேசிட்டே இருக்காங்க, ஒருத்தர் ஆளாளுக்கு ஒரு கமெண்ட் பதிவு பண்ணிட்டே இருக்காங்க.
தோன்றதெல்லாம்
ஏதோ ஒரு விஷயம் ரீசனால அவங்கவுங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய லெவல் ஹைப் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டே இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் இது தேவையில்லாத ஒரு டிபேட்டை தான் நான் பார்க்குறேன். ஒன் செவன்ட்டி ஒன் வந்து இந்த டிபேட்லாம் அந்த ரூமர்லாம் வந்து தான் அவங்க உடனே அனௌன்ஸ் பண்ணாங்க. இல்லைன்னா ஐடியலி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, lokesh kanagaraj வந்து ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷூட் ஒன்று எடுத்து இல்லை ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி தான் அதை விட்டுருப்பாங்க.
தாசை ஞானவேல் படம்
இந்த மாதிரி ரூமர் வரும்போது சன் பிக்சர்ஸ் தோணியிருக்கும், சரி எதுக்கு கன்ஃபியூஷன் அனௌன்ஸ் பண்ணி விட்டுருவோம், அப்புறமா நம்ம வந்து ஆரம்பிக்கும் போது அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு.
இவரும் leo ரிலீஸ் முடிச்சுட்டு வந்திருப்பாரு, அவர் சாரும் அந்த ஞானவேல் படத்தை ஒரு பாதியில போயிருக்கும்.
ஆமாம்,
அப்போ எடுக்க வேண்டியது இந்த ரூமர்ஸ்க்கெலாம் பதிலடி கொடுக்குறது.
ரூமர்ஸ்க்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ இந்த ரூமர்ஸாக இருந்தாலும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இந்த கேள்வியை வச்சுக்கிறேன் சார். தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்ல எப்படி ஜெயிலரில் ஒரு நாலஞ்சு ஸ்டார்ஸ் தூக்கி உள்ளே போட்டாங்களோ அந்த மாதிரி பாலிவுட் ஸ்டார்ஸ்லாம் எல்லாரையும் கொண்டு வந்து உள்ளே போட்டுருவாங்க அப்படிலாம் சொல்லி
இது இது வந்து கண்டிப்பாக ஒரு பேனண்டே படமாக இருக்கும், அது எனக்கு டவுட்டே இல்லை. என்ன காரணம்னா ரஜினி சாருக்கு இதை விட ஒரு பெரிய காம்பினேஷன் அமையுமா நம்மளால சொல்ல முடியல. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் அப்படின்னா சங்கர் சார் தான் அமையணும். ஓகேங்களா? சங்கர் சார் பயங்கர பிஸியாக இருக்கார். அடுத்ததாக கேம் சேஞ்சர் வர வரையும் அவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரையும் அவர் டைடப். அது பிறகு அவர் வந்து வேல்பாரி கதை ஆரம்பிக்கிறது சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவர் மைண்ட் ஃபுல்லாக அதில் இருக்கும்போது இதை விட ஒரு பெரிய படம் ரஜினி சாருக்கு அமையுமா அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அது வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது ரஜினி சாருக்கு வந்து இது அல்டிமேட் படமாக அமையணும்னா பெரிய லெவலில் ஸ்டார் காஸ்ட் காம்பினேஷன் அமையும். அண்ட் lokesh kanagaraj இப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கோம், வரிசையாக வந்து எல்லா படங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டாரராக பிரமாதமான காம்பினேஷனோட தான் வராரு. அப்படி இருக்கும்போது இதுவும் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தான் அமையும். ஒரு பெரிய பிரம்மாண்டமான படைப்பாக தான் இந்த படம் வரும்.
அதுக்குள்ளே இது உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கக்கூடாது, இருந்தாலும் ஒரு ரசிகராக கேட்க வேண்டியது சார். தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் வந்து எல்சிக்குள்ளே வருமா? லோகேஷ் வந்து தலைவரை வந்து உள்ளே வச்சிருப்பாரா? அவரை வச்சு தான் எண்டு கேம் மாதிரி முடிப்பாங்களா? அப்படிலாம் நிறைய கேள்விகள் வரும் இல்லையா?
அவரே பார்த்து சிரிப்பார் நினைக்கிறேன். lokesh kanagaraj, என்னடா நான் கதையே இன்னும், அதாவது நான் கதை சொல்லியிருக்கேன், கம்ப்ளீட் பவுன் ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கே டைம் ஆகும்.
ஆமாம், அது ஒரு டைம் எடுக்கும் சார்.
என்னன்னா அவர் கதை ஒன்று சொல்லியிருப்பார், ரஜினி சார் அதை கேட்டு பிடிச்சிருக்கும். பட் ஆனால் எழுதுறதுக்கு டைம் வேணும். இப்போ என்ன பண்ணியிருப்பாரு, கதை சொல்லியிருப்பாரு, இப்போ நான் எழுதிட்டு வந்துடுறேன் சார், நான் வந்து leo ரிலீஸ் ஆன பிறகு ஒரு ரெண்டு மாதத்தில் ஃபைனல் பண்ணிக்கலாம், ஜனவரி மேலே ஷூட்டிங் போகலாம் சொல்லியிருப்பார். இப்போ அதுதான் அவங்க பிளானாக இருக்கும். ஏன்னா ரஜினி சாரும் பிஸியாக இருக்கார். தாசன் ஞானவேல் படத்தை ஆரம்பிச்சு அது ஷூட்டிங் முடிக்கிறதுக்கே டிசம்பர் ஆகிடும். அப்போ ஜனவரியில் நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது அதுக்குள்ளே இவர் எழுதிட்டு வருவார். அப்போ தான் அவருக்கே தெரியும் அது எல்சியூவா இல்லை அதில் எப்படிப்பட்ட கேரக்டராக வரப்போகுது அப்படின்னு. ஆனால் என்னுடைய பார்வையில் ரஜினி சாரை வச்சுட்டு எல்சியூவில் ஃபிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவர் என்ன பண்ணுவார்னா, இது எல்சியூவில் இல்லாமல் அவர் வந்து ஒரு இண்டிபெண்ட் படமாக, ஒரு தனித்துவமான ஒரு படமாக. ஏன்னா ரஜினி சார் வந்து ஒரு பர்டிகுலர் ஜானரில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. அவருக்கு காமெடி வேணும், எமோஷன் வேணும், ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் நிறைய சின்ன சின்ன எமோஷன்ஸ்லாம் வந்தாகணும். இதெல்லாம் வந்து ஒரு எல்சியூவில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேரக்டர் அது கொண்டு வர முடியாது. அப்போது அவரை ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் கம்ப்ளீட் என்டர்டெய்னராக ஒரு கதையாக கொடுக்கணும்னா அது வந்து ஒரு ஸ்டாண்டலோன் படம், அதாவது டிப்பிக்கலான எல்சியூ இல்லாமல் அவர் ஒரு புதுமையான ஒரு படமாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து lokesh kanagaraj சொல்லும்போது பார்க்கலாம். பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக நினைக்கிறேன்.
ரொம்ப குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க சார். அதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்குறோம் சார். இந்த leo பிஸ்னஸ் வந்து ஜெயிலரை முறியடிக்குமா இதெல்லாம் கேள்வி கேட்டப்போ இந்த thalapathy sixty eight குறித்து டே பை டே venkat Prabhu ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார். அவங்களுடைய அப்பா கங்கை அமரன் அவர்கள் சொன்னார், இதில் இருக்க போகிற ஆட்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு ஆச்சரியப்படும் விதமாக இருக்கும் அந்த ஸ்டார் காஸ்ட் அப்படின்னு சொன்னார். அமீர் கான் இருக்கார், ஃபகத் ஃபாசில் அவர் டெய்லியும் பொண்ணு பொண்ணுங்கிறாங்க
யார் சொன்னாங்க உங்களுக்கு அமீர் கான் இருக்காருன்னு? அது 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 இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாத போது நம்ம சொல்லக்கூடாது. சரி, எதுவுமே அவங்க அஃபிஷியலாக சொல்லலை. இப்போ வந்து ஃபஹத் ஃபாசில் எல்லாமே எல்லாமே ரூமராக தான் போயிட்டு இருக்க தவிர இன்னைக்கு வரையும் வந்து அர்ச்சனா கல்பாத்தி எதுவுமே ட்வீட் பண்ணல.
சார். ஒரு படி மேலே போய் இன்னொன்று சொன்னாங்க சார், தலை தோனி அவர்கள் வில்லன் நடிக்க
ஆ ஐயோ முடியல, என்னால் முடியலப்பா. இதுக்காக தனியாக ஒரு செக்ஷனே ஆரம்பிக்கணும் போல இருக்குது. நான் வந்து கம்ப்ளீட்டாக நோட் பண்ணிகிட்டே வரணும் போல இருக்குது. யாரெல்லாம் லிஸ்ட்டு, யாரெல்லாம் யாரா
நானே யோசிச்சேன் சார், வீக்லி வீக்லி இந்த மாதிரி சார் ரூமர்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இந்த ரூமர்ஸ்லாம் பதில்
சி அவங்க இன்னும் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல, எந்த ஸ்டார் காஸ்ட்டும் அனௌன்ஸ் பண்ணல. பேசிட்டு தான் இருக்காங்க, எல்லாமே ஸ்டார் காஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. அது ஃபைனல் ஆகலை, அது கதை தான் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. கதை ஃபைனலைஸ் ஆகிட்டு அதுக்கு நான் ஃபைனல் இதில் போயிட்டு இருக்கு. அதுதான் நம்மளுக்கு தெரியுமே தவிர ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரையும் வெங்கட் பிரபு தெளிவாக சொல்றாரு, எதுவுமே ஃபைனலைஸ் ஆகல, பேசிட்டு இருக்கோம் பேசிட்டு இருக்கோன்றாரு. அது ஷூட்டிங்கே வந்து leo பிறகு தான் போக போகிறாங்க. அது வரையும் வந்து அவர் எதுவுமே பண்ண போகிறது இல்லை. எல்லாருமே லியோக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. leo பிறகு தான் எந்த லெவலில் போய் அப்ரோச் பண்ணணும் அதெல்லாம் பண்ணுவாங்க. இது அமீர் கான் ஏன் ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. ஸோ அப்போது ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ணணும்னா அது அவ்வளோ பெரிய ஒரு கதையாக அவருக்கு வந்து இம்ப்ரெஸ்ஸாக மாறி இருக்கணும்.
கதையாக இருக்கணும்.
அதெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நியூஸ் வெளியில் வந்திருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் ரூமர்ஸ் தான். நீங்கள் சொன்ன ரூமர்ஸில் எல்லா ரூமர்ஸும் அது அமைஞ்சா நல்லாயிருக்கும். ரூமர்ஸ் இல்லை அது உண்மையிலே அப்படின்னா அது டெஃபினட்டாக ஒரு பெரிய படமாக மாறிடும். அது வந்து பேனடிய படமாக மாறிடும். ஏன்னா அமீர் கான் அதில் நடிக்கிறார் அப்படின்னாலே அமீர் கான் அண்ட் விஜய் சார் அப்படின்னு வரும்போது அது பெரிய பேனடிய படமாக மாறிடும். அது அப்படி வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது வருமானதுலாம் கேள்வி. ஏன்னா யாருக்குமே தெரியாது இது என்ன நடந்தது எதுன்னு தெரியாது. அதனால் இது தேவையில்லாமல் நம்ம வந்து ரூமர்ஸ்க்கு பதில் சொல்ல வேணாம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், leo குறித்து ஒரே ஒரு கேள்வி சார். இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் இப்போ நடத்த போகிறாங்க. ஆனால் படத்தில் ரெண்டு பாட்டு தான் இருக்குங்கிறாங்க. அந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் இப்போ அப்படி வேறு விதமாக எப்படி வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போது நீங்கள் வந்து வாரிசு அப்போ பார்த்தீங்கன்னா என்ன காமிச்சாங்க உங்களுக்கு? பாட்டு தான் இது பண்ணாங்க, விஷுவலாக எதுவுமே காமிக்கல. எல்லாருமே மேடையில் வந்து பேசினாங்களே தவிர விஷுவலாக எதுவுமே காமிக்கல. ஸோ விஜய் சார் படத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து விஷுவலாக காமிக்கணும்னு அவசியமே இல்லை. விஜய் சார் தான் விஷுவல். விஜய் சார் வந்தாலே போகிறோம், அவர் வந்தாலே போகிறோம்.
அவர் வந்தாலே போதும்.
எல்லாம் எதிர்பார்க்குறதே அவர் மேடையில் வரணும், பேசணும், அவர் கொடுக்க போகிற ஸ்பீச்சுக்கு தான் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
குட்டி ஸ்டோரி.
ஆ குட்டி ஸ்டோரி நீங்கள்லாம் வச்சுட்டீங்களா பிராண்டிங். ஸோ இப்படி அவருடைய இது பொறுத்தவரையும் வந்து அதை தான் எதிர்பார்க்குறாங்க தவிர விஷுவல் காமிக்கணும், இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து அது ஒரு சின்ன படம் கிடையாது. அவ்வளோ பெரிய படம், இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்க படத்துக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. ஸோ ரெண்டு சாங் தான். ஏன்னா பீஸ்லேயும் அப்படி தானே இருந்தது, ஒரு சாங் தானே இருந்தது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்படிலாம் வந்து இது பண்ணணும் அவசியம் இல்லை. ஆனால் இந்த ரெண்டாவது சாங் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அதுவும் வந்துருச்சுன்னா எப்படி ஜெயிலர் ரெண்டு சாங்கும் பெரிய ஹிட் ஆச்சோ அது மாதிரி இந்த சாங்கும் ஹிட் ஆயிடுச்சுன்னா அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். படம் வந்து அக்டோபர் நைன்டீன் வரப்போது. நம்ம ட்ரெய்லர் பார்க்க போகிறோம். கண்டி கண்டிப்பாக ட்ரெய்லரில் டீசர் வந்துடும். அது எப்போ வரப்போகுது தான் பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா இந்த செகண்ட் சாங் பிறகு அவங்க ட்ரெய்லர் டீசர் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது விட்டாங்கன்னா படம் வந்துடும். ஆடியோ லான்ச்சு, அவ்வளோதான் படம்.